ஐநா நாகேந்திரன் பேசும்போது சொல்லியிருக்காரு ஆன்மீகத்துக்கும் மதத்திற்கும் எதிரானது திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க திமுகவுடைய ஆட்சியில் ஆன்மீகத்துக்கும் மதத்திற்கும் எதிராக இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க பொதுவாக நான் மதுரைக்காரன் திருப்பரங்குன்றத்துக்கு அடிக்கடி போகிறவங்க நாங்கள் திருப்பரங்குன்றத்தில் இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்ததில்லை அது என்னை பொறுத்தவரை எப்படி தெரியுதுன்னா எங்களுடைய அந்த அங்கே வாழக்கூடிய மக்களுடைய அமைதியும் முற்றுமையும் குலைக்கணும்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வழக்கு போடுறாரு போடப்பட்ட வழக்குக்கு நீதிமன்றம் ஒரு ஆணை கொடுக்குது இதை எதிர்த்து கலெக்டர் வந்து எப்படின்னு சொன்னால் லா அண்ட் ஆர்டரை பார்க்குறாரு நாங்கள் என்ன விரும்புகிறோம்னா நாங்கள் முதல்ல உக்காரங்க வழக்கம் போல இருக்கணும் புதுசெல்லாம் வர வேண்டிய அவசியமே இல்லை அது புதுசாக வந்த புதுசாக ஒரு மரண உருவாக்குறதுங்கிறது மத நல்லிணத்து மத ஒற்றுமைக்கும் எங்களுடைய ஒற்றுமைக்கு பெரிய பாதத்தை ஏற்படுத்தும் திட்டமிட்டு சதி செய்கிறாங்க இதை தடுக்கணும்னு நான் விரும்புகிறேன் அந்த புதுசாக உருவாக்குறாங்க யாரோ ஒருத்தவங்க அப்படின்னு அது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க யாராக இருக்கிறாங்க இதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருதா பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க இந்து முன்னணி போட்டு தானே செய்கிறாங்க அவங்க அதனால் சந்தேகம் வருது அவங்களுக்கு சந்தேகம் வருதா அதனால் இந்து முன்னணி அப்போ என்னென்னா அவங்களுடைய நோக்கம் வந்து எப்படின்னு சொன்னால் அமைதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக இருக்காங்க அவங்க நாங்கள்லாம் இந்துக்கள் பெருமாறையான இந்துக்கள் வாழ்கிறோம் சாமி கும்பிடுவது எனக்கு தனிப்பட்ட விருப்பம் என் தனிப்பட்ட பாதுகாப்பு எனக்கு இதில் அரசியல் செஞ்சு தன்னை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்காங்க அந்த கூட்டமாக தான் நான் அவங்க பார்க்குறேன் நான் ஒரு மத நல்லிணக்கம்ன்ற முறையில் அப்படி தான் சர்க்கார் பார்க்குறதுன்னு நினைக்கிறேன் நான் ஆனால் ஆண்டாண்டு காலமாக என்ன நடைமுறையில் இருக்கிறோம் நம்ம இப்போ நீங்கள் இந்த பனியன் போட்டிருக்கீங்க இதுதான் உங்கள் ப்ராக்டிஸ்னால் அதுதான் நீங்கள் விரும்புவீங்க திடீர்னு உங்களை கோட்டு சூட்டு போடுனா நீங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் சிரமம் போடுவீங்க ஏற்றுக்க மாட்டீங்க அந்த மாதிரி இருக்கிறத நடைமுறை மாற்றி இப்போ பிரச்சனை யார் உருவாக்குறாங்க இங்கே வந்து பிரச்சனையை நீதிபதி தான் உருவாக்கியிருக்கிறாரு இல்லைங்களா அது அவர் அழுத்தமாக என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் அது எப்படி இந்த மா மத நல்லிணக்கத்துக்கு அதாவது நீங்கள் ஒரு சார்பாக இருக்கிறீங்கன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாரு அது ஏற்கத்தக்கதே அல்ல நம்ம எல்லாம் அந்த மாதிரி வாழ்ந்துன்னு இருக்கிறோம் இல்லையே இந்த மாதிரியான மத வேற்றுமைகளை உருவாக்குறாங்கன்னு தெரியல நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் திருப்பரங்குன்றது பல நூறு வருஷமாக எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம் அவங்க சாமி அவங்க கும்பிட்றோம் நம்ம சாமி நம்ம கும்பிட்றோம் யார் யாருடைய இதிலையும் தலையிடலை அப்படி போது இப்போ தேவையற்ற பிரச்சனையும் இன்னைக்கு உருவாக்கப்படுது தான் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் சாதாரண ஜனங்க அப்படி தான் யோசிக்கிறோம் அதாவது வந்து திமுக வந்து ஆன்மீக எதிரான அரசுன்ற கண்ணோட்டம் வந்து இப்போ புதுசாக வந்து ஏற்பட்டது திமுக வந்து நம்பிக்கை எதிரான கட்சி அதாவது மூடநம்பிக்கைக்கு எதிராகவும் அந்த சடங்குகளுக்கு எதாவது கட்சியாக தேவையாக கடவுளுக்கு எதனால் கட்சி கிடையாது எப்போதுமே திமுகவில் உள்ளவங்களே கோயிலுக்கு போகிறாங்க சாமி கும்பிட்றாங்க அவங்க வீட்டு உள்ள ஃபேமிலி எல்லாமே கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அதனால் வந்து மூடம்பிக்கை எதிரான கட்சி தான் தவிர அது மதத்துக்கு எதிராக கட்சி கிடையாது அப்படி உருவாக்கப்படுது அந்த மாதிரி ஒரு இது வந்து திட்டம் வந்து பேசுகிறாங்க பேச வைக்கிறாங்க தான் வேறு ஒன்றும் இல்லை மத சார்பற்ற ஆட்சி இப்போ நம்ம ஆளுங்கட்சி சிஎம் மு க ஸ்டாலின் அவர் துணைத் தலைவராக நடத்திக்கிட்டு இருக்காங்க அதனால் அதை வந்து அவங்க இங்கே வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லா மத சார்பற்றதுனால எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு அவங்க மேலே அவங்க மத்திய கவர்மெண்ட் வந்து இது மாதிரி இங்கே வந்து அவங்க இங்கே நுழைன்னு பார்க்குறாங்க அதை வந்து நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் துணைத் தலைவரும் அதை விட மாட்டாங்கிறாங்க அது எப்போதுமே அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் ஸ்டாலின் இது பாஜக நயனானாதோ பாஜகக்கோ சொல்ல எந்த தகுதியும் இல்லை எல்லா இடத்துலையும் மதக்கலவரம் பண்ணி ஆட்சி பிடிக்கிற பாஜகவுக்கு இதை பேச தகுதியே கிடையாது ரைட்டாக ஆன்மீகத்தை பற்றி இதுனால் அது திமுகவுக்கு மட்டும்தான் பொருந்தும் ரைட்டாக எல்லா மக்களையும் அனுசரித்து ஜாதி மதம் பார்க்காமல் கொண்டு போகிற ஒரே அரசு திமுக அரசு மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கும் அதுக்கும் வித சம்மதமும் கிடையாது பாஜக ஒரு மதவாத கட்சி அதுக்கு பேச எந்த தகுதியும் கிடையாது அங்கே இருக்கிற ஒற்றுமையை சீர்குலைக்க பாஜக இது சதி வேலை செஞ்சு ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிது இதுதான் உண்மையான கருத்து வேற மாதிரி பாஜகவுடைய கொள்கை எல்லா மாநிலையும் கால் உணியாச்சும் இங்கேயும் கலவரம் பண்ணி கால் உண்ணலான்னு பாஜக நினைக்கிது நான் அப்படி பார்க்கல அவங்கெல்லாம் மோஸ்ட்லி அவங்க எல்லா திமுகக்காரரும் கோயிலுக்கு போகிறாங்க சாமியும் போடுறாங்க தேர்தலில் போட்டி போடுறதுக்கு சாமி போட்டு தான் போகிறாங்க ஸோ அவங்க வந்து சாமி இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அதனால் அவங்க ஆன்மீகத்துக்கு ஒருவேளை ஆன்மீகத்தை அரசியல் பயன்படுத்தலை அவங்க அது அப்படினா சொல்லலாம் ஆன்மீகத்துக்கானவங்க ஆன்மீகத்தை அவங்க அரசியல் பயன்படுத்தலை ஒரு கூட்டம் வந்து இந்த ஆன்மீகத்தை அரசியல் பயன்படுத்துது திமுக அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான் நான் அது சரியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா பிஜேபி எப்போல்லாம் வளர்ந்து வருதோ அப்போல்லாம் வந்து எப்படின்னா ஏதாவது சிறு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு செஞ்சு தான் வளர்ந்துட்டு வாங்க துவானி வந்து ரத யாத்திரை போனார் பாபர் மிஸ் இடித்தார் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க அப்புறம் வந்து இப்போ குஜராத்தில் வந்து ஆயிரக்கணக்கான முஸ்லீம்களை கொண்டாங்க மோடி நிரந்தரமாக பிரதமாக இருந்தார் முதலமைச்சர் பிரதம ஆகிட்டார் இப்படி எல்லா இடத்துலையுமே அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கலவரத்தை தூங்கினா தான் வளரணும்னு அவங்க நம்பிக்கை வச்சுருக்காங்க அவங்க நம்பிக்கை காந்திஜியை கொண்டாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸு ஆர்எஸ்எஸ்காக தான் கொண்டாடு நாதராம் கோட்ஸை கொண்டாங்க ஸோ அவங்க இந்த மாதிரி செஞ்சால் தான் வளரணும்னு அவங்க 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 அவங்களுடைய பாலிசியாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி தான் இருக்கலாம் எனக்கு அவ்வளோ டீட்டெயில் தெரியல எனக்கு இப்போ பீகார் தேர்தலுக்கு பிறகு அவங்களுடைய நடவடிக்கை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துகிறாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது அப்படி தான் படுது சாதாரண ஜன நாங்கள் அப்படி தான் பேப்பரை படிக்கிறோம் எங்கள் ஃபீலிங் அப்படி தான் வருது அதாவது வந்து எங்களுடைய பார்வையில் வந்து ஆன்மீகன்றது வேற என்ன ஆன்மீகன்றது வந்து கடவுள் நம்பிக்கை சார்ந்தது அது வந்து சிலர் வந்து கடவுள் நம்பிக்கை ஓட்டிருப்பாங்க கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க தீக்காவில் வந்து கடவுள்னு கொழுக்கப்பாடு உண்டு இவங்க வந்து தீவிரமாக இருக்கிறது வந்து நம்பிக்கை தான் கடவுள் இருக்கலை நம்மளே பார்க்குறோம்ல கோயிலுக்கு போகிறாங்க வர்றாங்க கொடுக்கறாங்க கடவுள் இருக்கலை ஆன்மீக வேறு மதம் வேற ஆன்மீகம் வந்து எல்லா மதத்துலேயுமே இருக்குது ஆன்மீகன்றது வந்து ஒரு மூடநம்பிக்கை அப்பாற்பட்டது ஆன்மீகம் ஆமாண்ணா இது வந்து எப்போதுமே பிஜேபின்ற வந்து திட்டமிட்டு ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்காண்டி காலம் காலங்காலமாக எல்லா ஊரையும் பண்ணிகிட்டு இருக்காங்க அது எல்லா ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் முயற்சி பண்ணுறாங்க நடக்கலை ஏன்னாங்க மக்கள் வந்து அதையும் தாண்டி ஒற்றுமையாக இருக்காங்க அதனால இங்கே நடக்கலை ஆமாம் அது தவறு தான் அது அவங்க நம்பிக்கை சார்ந்து கிடா விட்டாங்க அவங்க நம்பிக்கை சார்ந்தது நம்ம தீ மிதிக்கிறோம் வாங்கிற இவங்க நம்பிக்கை சார்ந்தது அது வந்து மாற்று கருத்து இல்லை அது அது அவங்க இதை பண்ணிட்டு போக வேண்டியது அதில் ஒன்றும் இது கிடையாது ஆ இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இது வரைக்கும் அவரும் அவர் துணை தலைவர் இது மாதிரி அந்த மாதிரி ஒரு இதை அவர் வந்து செய்து பண்ணல எல்லா மதம் ச சப்போட்டாக தான் இருக்கார் அதனால் எந்த ஒரு இதுங்களும் இது வரைக்கும் சப்போட்டா இப்போவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கார் அது அது அவங்கவுங்க சமுதாய இது பண்பாடு அது செய்யலாம் போகலாம் எந்த வித யாருக்கும் எந்த வித இது இல்லை இவங்க கலவரம் பண்ணாமல் இருந்தாலுமே அந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும் எந்த மக்களும் எதை எதுக்கிறது இல்லை கேட்டால் அங்கே இல்லாத பொது கதையை உருவாக்கி மத கலவரம் செஞ்சு மறுபடியும் இங்கே ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கிறது பாஜக கீழ்த்தனமான செயலில் பாஜக செஞ்சு கொண்டிருக்கிறது ரைட்டாக எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்து மக்களை படுகொலியில் தள்ளிக்கிட்டு இருக்குது இந்த கேவல கெட்ட பாஜகவை அனைத்து ம தமிழக மக்களும் ஒன்று சேர்ந்து ஒழிச்சு கட்டணும் இல்லைன்னா இங்கே தமிழ்நாட்டில் பெரிய மதக்கலவரம் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக வர வாய்ப்பே கிடையாது தமிழக மக்கள் எப்பவுமே பெரியார் கொள்கை கொண்ட மக்கள்கள் கண்டிப்பாக பாஜக இங்கே வர வாய்ப்பே கிடையாது ரைட்டாக கண்டிப்பாக திமுக தான் ஆட்சிக்கு வரும் இந்த பீகாரில் பத்தாயிரூவா கொடுத்து போட்டு ஓட்டு வாங்கிட்டு அவ்வளோ வீடியும் ஜேசி பிஜி இடிச்சு போட்டாங்க இதே மாதிரி தான் தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலமை தான் வரும் மக்கள் ரொம்ப விழிப்புணர்வுடன் இருக்கணும் பாஜக நம்பி மோசம் பெறக்கூடாது மக்கள் இந்த பாஜக வெறும் படும் மோசமான ஒரு ஆட்சினால் பாஜக ஆட்சி தான் இதை வந்து மக்கள் தமிழக மக்கள் புரிஞ்சு எல்லா மக்களும் ஒற்றுமையாக சேர்ந்து ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் ஒற்றுமையாக இருக்கணும் இல்லைனா இந்த தமிழ்நாடு ஒம்பா போயிடும் வளர்ச்சி அறிஞ்ச தமிழ்நாடு பின்னோக்கி போய்விடும் இது என்ன என் அன்பான வேண்டுகோள் ஆமாம் பாபர் மசூதி போல ஒரு கலவரத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டிலே உருவாக்கணும்னு பாஜக ஆமாம் நினைக்கிற மாதிரி தான் இருக்குது அதாவது வந்து நினைக்கிற சில விஷயங்கள் பார்க்கவும் நினைக்கிற மாதிரி தான் இருக்குது ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் வந்து முஸ்லீமில் குற்றம் சுமற்றத்தை வாங்குறது அதுக்கப்புறமா நியூஸில் வந்து இன்னொருத்தான் பன்னாண்டு வருது இதெல்லாம் அப்படி தான் வருது ஏன்னா அவங்க அரசியல் இது அப்படி தான் இருக்குது அந்த மாதிரி வருது